தவறு பண்ணிட்டான்னு ஒருத்தன் தெரிஞ்சால் தண்டனை கொடுக்கறதுல தவறே கிடையாது. ஆனால் நம்மளுடைய சிஸ்டம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, போலியாக ஆள் கிடைக்காதவனை தேடி ஒரு வழக்கில் ஒரு உதவி கேட்டு வந்தாங்க. என்னன்னு கேட்டால், குழந்தை ஒன்பது வயசு குழந்தை, அதை வந்து நடந்து போகும்போது ஒரு வயசான ஒரு அப்யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அந்த வழக்கையும் நடத்தி கொடுத்து ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை வாங்கி கொடுத்தோம். இந்த சின்ன வயசில் கல்யாணம் பண்ணிவிடுவாங்க பேரண்ட்ஸு. ஏன்னா இந்த பிள்ளைங்க வந்து பதினாறு வயசு பதினேழு வயசு ஆயிடுச்சுன்னா இங்கே எலோப் ஆகிடும், அல்லது இந்த வசதி கிடையாது, இப்போ ஒரு பையன் கிடைக்கும் போதே கல்யாணம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மைனருங்களை கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஆனால் அங்கே உள்ள அறிவாளி போலீஸெல்லாம் என்ன பண்ணுறாங்க, child marriage ஆக்டை போடாமல் இவங்களை பாக்ஸோவே இவங்க மேலே போட்டு அப்பா அம்மாலாம் பிடிச்சி ஜெயிலில் தள்ளிடுறாங்க. அதுதான் அந்த POCSO வந்து காவல்துறையினர் புரிந்து கொள்ளவில்லை, இன்னும் அதை முழுமையாக அறிந்து கொள்ள, குறிப்பாக பெண் காவலர்கள் இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சிக்கலன்றதுக்காக நான் சொல்கிறேன். இன்னும் எனக்கு இன்னொரு பெரிய பிடிக்காத விஷயம் சாலை மறியல்கள். சாலை மறியல் யார் உரிமையை தடுப்பதற்கு? சாலை மறியல் பண்ணால் உடனே முடிஞ்சிருமா? உடனே தூக்கில் போட்டுன்றது முடியுமா? சட்டத்தில் சாத்தியமா? அது காவல்துறையால் முடியுமா? இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உண்மையான குற்றவாளி விட்டு யாராவது ஒருத்தர் பிடிச்சிருவாங்க.
பிகினிங்கில் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நான் பேர் சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் வந்து அதை தடுத்தீங்க. நிறைய வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள்லாம் வந்து ரொம்ப வெளிப்படையாகவே என்னுடைய மகள் என்னுடைய மகன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வெளிப்படையாகவே பேச
பெற்றோர் சம்மதத்துடன் நீதிமன்ற அனுமதியுடன் நீங்கள் பெயர் சொல்லலாம். குழந்தைகளுடைய பெயரையோ அடையாளத்தையோ படிக்கிற இடத்தையோ வசிப்பிடத்தையோ வெளிப்படுத்தக்கூடாது. ஒரு பெண் கோவையில் கல்லூரியில் படிக்கிற ஒரு பெண், அந்த பெண் ஒரு வழக்கில் ரிமாண்ட் பண்ணுறாங்க. விடிகாலில் அஞ்சு மணிக்கு எழுப்பி போய் அந்த பொண்ணு மேலே ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்குது. அந்த குறிப்பிட்ட நபர் மேலே இந்த பெண் வந்து புகார் கொடுத்ததுக்காக முயலும் பொழுது அந்த ஆள்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கி இந்த பெண்ணை உள்ளே அனுப்புகிறாங்க.
இந்த மாதிரி சமயத்துல அது எப்படி சார் கையாளுறது, அதுக்கான தீர்வு எப்படி?
இப்போ அந்த பெண்ணு போய் நான் க எனக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கிட்டா காவல்துறை அது என் வேலை இல்லை அப்படின்து. காவல்துறையாக போய் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்காக இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம சந்திக்க போற மனிதர் தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத்தின் உறுப்பினர் நீதியரசர் திரு kannadasan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
போக்சோல வந்து இந்த எயிட்டீன் இயர்ஸ்க்கு உள்ள இருக்கிற ஆண் பெண் யார் இருந்தாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை விசாரிக்காம கூட அந்த கேசஸை வந்து எடுத்துப்பாங்களே சார். இப்போ அதை வந்து நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல சார், அந்த மாதிரி ஏதாவது நீங்க ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா?
இருக்கு நிறைய. ஒரு குடும்ப நல நீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் சொல்லும்பொழுது அந்த கணவர் அழுதுகிட்டே இருந்தார். நான் அந்த மாதிரி பண்ணவே இல்லை. என்ன குற்றச்சாட்டுனா, என்னுடைய குழந்தைய வந்து பாலியல் துன்புறுத்துக்கு உள்ளாக்குனார் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. ஒரு டைவர்ஸ் போட்டதுக்கு அந்த மாதிரி சொல்கிறாங்க ஒரு பதில்.
ஒரு ரீசன்.
அதை அப்போ வந்து அந்த ஆள் அழுதுகிட்டே இருந்தான் ரொம்ப நேரம்.
அப்புறம் ஜட்ஜி கொஞ்சம் நீங்கள் பேசி இது என்னன்னு பாருங்கள் சார் அப்படின்னாரு. நான் அவங்கள உட்கார வச்சு பேசினேன். பேசும்போது தெரிஞ்சது அது குற்றச்சாட்டு பொய்ன்னு தெரிஞ்சு.
போய் ஆ
அவங்ககிட்ட டைவர்ஸ் வாங்குறதுக்கும் இந்த காசு வாங்குறதுக்கும் ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நான் கேள்வி கேட்டோடனே, இல்லை சார் ஏற்கனவே இவர் எனக்கு ரெண்டாவது வீட்டுக்காரர், இவரும் விட்டு போயிட்டா எனக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்க, அதுக்காகவும் இந்த பணம் இல்லை எனக்கு, அதுக்காகவும் போட்டேன் அப்படின்னாங்க. அப்புறம் வார்ன் பண்ணி சொல்லி அனுப்பிச்சோம். அந்த மாதிரி பொய்யான குற்றச்சாட்டுகள் இருக்குது, இல்லாமல் இல்லை, நிறைய இருக்குது. இது வந்து வழக்கறிஞர்கள் இந்த மாதிரி வழக்குகளை போடும்போது, புகார் கொடுக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து செயல்படணும். காவல்துறையும் வழக்கு பதிவு பண்ணும்போது செயல்படணும். இப்போ வந்து சமீபத்தில் உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளை சொல்லியிருக்குது. அந்த மைனர் ஏஜ் லவ்,
ஓகே
ஈவன் அந்த ஒரு சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸோ அல்லது அவன் ஒரு எயிட்டீன் நைன்டீன் இருந்தோ, ஏன்னா மென்னுக்கு இன்னும் டுவெண்ட்டி ஒன், ஃபீமேல் கேர்ளுக்கு வந்து எயிட்டீன் இருக்குது.
எயிட்டீன்
இந்த வயசுக்குள்ளே ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்லை அவங்க ஏதோ இல்லை செக்ஸுவல் அஃபேர் இது அஃபேர் வச்சுக்கிறாங்க அப்படின்னா அதை டீக்ரிமினலைஸ் பண்ணணும். நீங்கள் அதை வந்து குற்றமாக POSCO சட்டத்தில் குற்றமாக எடுத்துக்கூடாது. அவங்களோட இன்டென்ஷன் வந்து ஃப்யூச்சரில் மேரேஜ் பண்ணிக்கோ, இல்லை மேரேஜ் ஆனவங்களுக்கும் இருந்தாங்கன்னா அதெல்லாம் நீங்கள் பண்ணணும், கடுமையாக காட்டக்கூடாது அப்படின்னு எல்லாம் உத்தரவு போட்டிருக்காங்க. இருந்தாலும் நான் இப்போது சிறையில் பார்த்தேன், அது மாதிரி சின்ன வயசில் உள்ள ஜெயிலில் வச்சுருக்காங்க. இதை வந்து அவேர்னஸ் வந்து இன்னும் நிறைய போய் சேரணும். உங்களை மாதிரி ஊடகங்கள் இது மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு செல்வதன் மூலம் இது நிச்சயமாக எல்லாருக்கும், அதாவது காவல்துறைக்கும் சரி, க டாக்டருங்களுக்கும் சரி, அல்லது குழந்தைகளுக்கோ பெற்றோர்களுக்கோ எல்லோருக்குமே இது போன்ற விஷயங்கள் போய் சேரும் பொழுது சொசைட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இவ்வளோ சொல்லி அரசு வந்து இவ்வளோ எவ்வளோ நீதிமன்றங்கள் சொல்லி
அது அரசு தரப்புலேருந்து அது என்ன மாதிரியான சார் நடவடிக்கை அந்த மாதிரி ஏதாவது
அவங்களும் நினச்சி நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னு கேட்டால் உச்சநீதிமன்றம்னு சொல்லியிருக்குனாங்க ஒரு இதில் இந்த இருவர சோதனை செய்கிறோம் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லுது. ஒரு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு முன்பாக ச வன்புணர்ச்சி என்பதுக்கு ஒரு டெஃபினிஷன் தனியாக இருந்துச்சு. அதில் ஆண் மட்டும்தான் குற்றவாளியாக்கப்பட்டிருந்தார். இப்போ வந்து any person
both
any person இந்த மாதிரி அதில் அந்த இதில் சொல்லியிருக்கக்கூடிய குற்றங்களை அது வன்புணர்ச்சியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அதை போன்றது எந்த ஒரு செயலும் அது ரேப் தான் அப்படின்னு சொல்லி சட்டத்தில் கொண்டாந்துருக்காங்க. அதனால தான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, doctors, even male doctor female டாக்டரை யார் பண்ணாலும் அந்த சொன்னால் அது குற்றம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் விழிப்புணர்ச்சி என்பது மிக மிக பத்து பர்சன்ட் தான் இருக்குன்னு என்னுடைய இது. காவல்துறை ரொம்ப இந்த விஷயத்தில் வந்து குழந்தைகளுக்கான குற்றங்களை அவங்க தான் தடுக்க முடியும். அவங்களே கட்ட பஞ்சாயத்து பண்ணி இதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா குழந்தை பேர் கெட்டுப்படும், நாளைக்கு யாரும் கல்யாணம், எது ஏ ஏழு வயசு குழந்தைக்கு சொல்லுவாங்க, நாளைக்கு யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, ஏதோ அடுத்த வாரம் கல்யாணம் இருக்கிற வச்சுருக்கிற மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் தவறு. க தன்னெடுத்து கூட அந்த குழந்தைகள் அதே மாதிரி ட்ராமா ஆகாமல் அதுங்களுக்கு பார்த்துக்கணும்.
ஓகே.
அதெல்லாம் இது என்ன சொல்லி எடுத்து சொல்லி அவங்களுக்கு டைவர்ட் பண்ணி படிக்கிறதில் இதில் எல்லாம் தவறு பண்ணிட்டான்னு ஒருத்தன் தெரிஞ்சால் தண்டனை கொடுக்கறதுல தவறே கிடையாது. ஆனால் நம்மளுடைய சிஸ்டம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, போலியாக ஆள் கிடைக்காதவனை தேடி, அதான் ஒரு தமிழ்நாடு போலீஸை பற்றி ஒரு கதை சொல்லுவாங்க, ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வழக்கில் ஒரு உதவி கேட்டு வந்தாங்க. என்னன்னு கேட்டால் குழந்தை, ஒன்பது வயசு குழந்தை, அதை வந்து நடந்து போகும்போது ஒரு வயசான ஒரு அப்யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு அப்யூஸ் பண்ணாங்க.
ம். ம்.
இப்போ பெனட்ரேட்டிவ் கிடையாது, சும்மா சாதாரண அப்யூஸு அப்படின்ட்டு கேட்டால் அந்த அம்மா வந்தாங்க. வந்துட்டு, சார் அவனை நல்லா நாலு சாத்து சாத்திட்டோம் சார், இதோட விட்டுறலாம் சார்.
ம்.
நாங்கள் நான் கேட்டேன், சரி கரெக்டு தான், உங்கள் பிள்ளைக்கு நடந்து நாலு சாத்து சாத்திட்டீங்க, தெரியாத பிள்ளைங்க எவ்வளோ இருக்கும், சொல்லாத பிள்ளைங்க எவ்வளோ இருக்கும், இல்லை இது ஒரு அப்யூஸ்னே தெரியாத குழந்தைங்க எத்தனை இருக்கும், அதெல்லாம் நினச்சி பார்த்தீங்களாம்மா நீங்கள் அப்படின்னு சத்தம் பண்ண, சரி சார் நடத்துறேன்ச்சு.
இருக்கும்.
அந்த வழக்கையும் நடத்தி கொடுத்து ஒரு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை வாங்கி கொடுத்தோம். இதே போல் நிறைய இருக்குது. சில சில வழக்குகளில் பார்த்திங்கன்னா, பெரும்பாலான வழக்குகளில் நான் சிறைகளுக்கு சென்று பார்க்கும் பொழுது, அது மதுரை தேனி மாவட்டத்தில் பர்டிகுலராக இந்த சின்ன வயசில் கல்யாணம் பண்ணிவிடுவாங்க பேரண்ட்ஸு.
இருக்கு. ம். ம்.
ஏன்னா இந்த பிள்ளைங்க வந்து பதினாறு வயசு பதினேழு வயசு ஆயிடுச்சுன்னா இங்கே எலோப் ஆகிடும், அல்லது இந்த வசதி கிடையாது, இப்போ ஒரு பையன் கிடைக்கும் போதே கல்யாணம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மைனருங்களை கல்யாணம் பண்ணிடுறாங்க.
ஓகே. ம். ஓகே.
ஆனால் அங்கே உள்ள அறிவாளி போலீஸெல்லாம் என்ன பண்ணுறாங்க, child marriage act போடாமல் இவங்களை பாக்ஸோவே இவங்க மேலே போட்டு அப்பா அம்மாலாம் பிடிச்சி ஜெயிலில் தள்ளிடுறாங்க.
ம்.
அதுதான் அந்த POCSO வந்து காவல்துறையினர் புரிந்து கொள்ளவில்லை, இன்னும் அதை முழுமையாக அறிந்து கொள்ள, குறிப்பாக பெண் காவலர்கள் இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சிக்கலன்றதுக்காக நான் சொல்கிறேன்.
புரியுது. ஆமா. இது இன்னும் நல்லா நீங்க சொல்ற விஷயம் வந்து இது இதையும் நிறைய பதிவு பண்ணணும். அடுத்த தடவை நம்ம வந்து உங்களுடைய அந்த சிறைத்துறையோடைய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பேசும்போது இது இந்த மாதிரியான நிறைய தகவல்கள் வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக செய்யலாம், சரி நிச்சயம் செய்யலாம். அதாவது இந்த மாதிரி இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை வந்து அடக்குமுறையால் சாதிக்க முடியாதை தங்களுடைய அணுகுமுறையால் மாற்றிக்கலாம். நீங்கள் நிறைய இடத்துல பாருங்க, கூட்டத்திலேருந்து ஆண்டாள் மக்கள் ஒரு போராட்டம் நடத்துகிறாங்கன்னு சொன்னால், இன்னும் எனக்கு இன்னொரு பெரிய பிடிக்காத விஷயம் சாலை மறியல்கள். சாலை மறியல் யார் உரிமையை தடுப்பதற்கு? ஒரு க யாரோ பிடிக்கலன்னு யாராவது இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு வேன் டிரைவர் வந்து வேகமாக பண்ணாருன்னு மக்கள் அடித்து கொண்டுட்டாங்க நாமக்கல்லில். அடிச்சு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பண்ணுது. சாலை மறியல் பண்ணால் உடனே முடிஞ்சிருமா? உடனே தூக்கில் போட்டுருந்து முடியுமா? சட்டத்தில் சாத்தியமா? அது காவல்துறையால் முடியுமா? இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உண்மையான குற்றவாளி விட்டு யாராவது ஒருத்தர் பிடிச்சிருவாங்க.
ஆ.
அவங்களுக்கு வந்து புலனாய்வு செய்ய நேரம் கொடுக்கணும். நீதிமன்றம் கூட சொன்னால் புலனாய்வு செய்ய நேரம் கொடுக்கணும், சரியான வகையில் புலனாய்வு செய்யணும், சரியான குற்றவாளி வாங்கி தண்டனை கொடுக்கணும். ஆனால் இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தால் என்ன பண்ணுறாங்க, உடனே மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் என்ன இப்போ போராட்டம் நடக்குது, ஏன் என்ன பிடிக்கலன்னு ஒருத்தவங்களை பிடிச்சி கொண்டு அனுப்பிச்சிடுவாங்க.
அவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் எல்லாமே இருக்கும் காவல்துறைக்கும், அதையும் பார்க்கணும். அதனால் ப பொது வெளியில் நடந்த ரோடு சாலையை மறித்து போராட்டம் நடத்துறது இல்லை, யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அடுத்தவருடைய உரிமையை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமையும் கிடையாது.
சார், இப்போ இந்த போக்சோ இதுலேயே பிகினிங்கில் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நான் பேர் சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து அதை தடுத்தீங்க, பேர் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ நீங்கள் வர நிறைய வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள்லாம் வந்து ரொம்ப வெளிப்படையாகவே என்னுடைய மகள் என்னுடைய மகன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வெளிப்படையாகவே பே
அது நீங்கள் கேட்கறது கரெக்டு. ஊடகங்களோ அல்லது பத்திரிகைகளோ பெயர் வெளியிடக்கூடாது. பெயர் மாற்றப்பட்டதுன்னு அவங்களே போடுவாங்க. ஆனால் பெற்றோர் சொல்லலாம், அந்த ரைட்ஸ் அதில் இருக்குது. பெற்றோர் சம்மதத்துடன் நீதிமன்ற அனுமதியுடன் நீங்கள் பெயர் சொல்லலாம். நம்ம இப்போ நீங்கள் பேசின வழக்கு முடிந்து போன வழக்கு, அதனால் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நிலுவையில் உள்ள எந்த அதில் பேர் கூட அடிக்கக்கூடாது, எக்ஸ் எக்ஸஸ்ன்னு தான் போடுவாங்க. ஆமாம், அந்த பேர் வந்து நீதிமன்றத்தை உங்களுக்கு தான் தெரியும். எக்ஸ் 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 தான் போடுவாங்க, பெயரை போட மாட்டாங்க. அதனால் வந்து குழந்தைகளுடைய பெயரையோ அடையாளத்தையோ படிக்கிற இடத்தையோ வசிப்பிடத்தையோ வெளிப்படுத்தக்கூடாது. ஆனால் அதை பெற்றோர்கள் சொன்னாங்கன்னா அதை தடுக்க முடியாது. அது நீதிமன்றம் சொல்லுதுன்னா தடுக்க முடியாது. நீதிமன்றத்தை அனுமதி பெற்று யார் வேணாலும் பயன்படுத்தலாம். அதனால் நாமளாக வந்து பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் அந்த பெயரை பயன்படுத்த தவறு இல்லை. ஏன்னு கேட்டால் அது நீதிமன்றங்களில் வந்து அந்த வழக்குகள் ரிப்போர்ட் ஆனதில் தான் நம்ம பேசணும்.
சார், அதே மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்க இந்த இந்த போக்சோ அடிப்படையில வந்து யார் வேணாலும் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ற பட்சத்துல நிரபராதிகள் கூட சில சில சமயங்களை வந்து குற்றவாளிகளா வந்து மக்கள் மத்தியில வந்துடுறாங்க. ஆனா அவங்கள வந்து வழக்குகள்லாம் வாதாடி இல்லை அப்படிங்கும்போது அது இவர் நிரபராதி அப்படிங்கிறது ஏன் வந்து ஹைலைட் ஆக மாட்டேங்குது?
ஒரு பெரிய இது. சமீபத்தில் ஒரு பெண் கோவையில் கல்லூரியில் படிக்கிற ஒரு பெண், அந்த பெண் ஒரு வழக்கில் ரிமாண்ட் பண்ணுறாங்க. விடிகாலில் அஞ்சு மணிக்கு எழுப்பி போய். அது என்னன்னு கேட்டால் அந்த பொண்ணு மேலே ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்குது. அந்த குறிப்பிட்ட நபர் மேலே இந்த பெண் வந்து புகார் கொடுக்கறதுக்காக முயலும் பொழுது அந்த ஆள்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கி இந்த பெண்ணை உள்ளே அனுப்புகிறாங்க. ரொம்ப நீ நிறைய இதெல்லாம் இருக்கும். எவ்வளோ ஒரு கல்லூரி மாணவிக்கு எவ்வளோ பெரிய எம்ப்ராஸ்மெண்ட் இருக்கும், அந்த குடும்பத்துக்கு எப்படி இருக்கும். அதை பத்திரிகையில் பேரை வேற போடுறாங்க. பத்திரிகையில தெரியுது பெண்கள் பேரை போடக்கூடாதுன்னு, அந்த பெயரை போடுறாங்க. அந்த பெண் இப்போ என்ன போராடி இருக்கு, அந்த வழக்கை அந்த பொண்ணு மேலே வந்து பொய் வழக்குன்றதை போராடி ப்ரூவ் பண்ணிட்டா. ஆனால் அந்த பெயரை எடுக்கணும்னு அந்த பொண்ணு போராடிட்டு இருக்கா. அப்போ பத்திரிகையில் லிங்கில் அப்படியே வருது, பெயர் வருது, நாளைக்கு என்ன திருமணம் ஆகும்போது என்ன பாதிப்பு இருக்கும்.
இதெல்லாம் ஒரு பிரச்சனை உங்களுக்கு.
இந்த மாதிரி சமயத்துல அது எப்படி சார் கையாளுறது? இதுக்கான தீர்வு எப்படி?
அது காவல்துறை வந்து கண்டிப்பாக செயல்படணும். ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். குற்றவாளிகள்ன்றது வேறு, அவங்க கோர்ட்டில் பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எவ்வளவு அதிகமான அசிஸ்டன்ஸ் கொடுக்கணுமோ அது கொடுக்கணும். இப்போ அந்த பெண்ணு போய் நான் க எனக்கு இது மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கிட்ட காவல்துறை அது என் வேலை இல்லை அப்படின்னுது. எப்படிப்பட்ட ஒரு அறம் பாருங்க அது. காவல்துறையாக போய் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்காக இல்லை. நீங்கள் கேட்டீங்க, சரி நிரபராதின்னு விட்டுட்டாங்க. இப்போ நான் சொன்ன கேட்குறதுலாம் அந்த பெண்ணை வந்து அந்த வழக்கில் சம்மந்தம் இல்லை, இது மேலே போடப்பட்டது பொய் வழக்குன்னு முடிவு எடுத்து கூட அது பத்திரிகையில் வரல. ஆனால் அந்த ஸ்டிக்மா மட்டும் அப்படியே இருக்குது.
சார், உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி சார். Thank you sir.